வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கம். இந்த காணொலியில் திதி மற்றும் கரணம் என்ற தலைப்பில் ஒருவருடைய ஜாதகத்தில், ஜாதக குறிப்பில் அவர் பிறந்த கிழமை, வாரம், அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் ஜாதக குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் குறிப்பாக திதி மற்றும் கரணத்தை ஒரு ஜாதகர் தம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், அதை பயன்படுத்துவதால் அவருடைய வாழ்வில் எவ்வாறு முன்னேற்றம் காண முடியும், அதற்கான தெய்வம், பரிகார ஸ்தலம், அதற்கான தான தர்ம பொருட்கள், அதை அவர் உபயோகித்து வாழ்வில் எந்த தசாபுத்தி நடப் நடப்பில் இருப்பினும் அவர் அந்த திதி, அவர் பிறந்த திதி மற்றும் கரணம் வரும் நாளில் தெய்வத்தை வணங்கி தானம் செய்ய வேண்டிய பொருளை தானம் செய்வதால் அவருக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என்பதை இந்த காணொலியின் நோக்கமாகும். எனவே ஒருவர் உடைய ஜாதகத்தில் குறிப்பில் இருக்கும் திதி மற்றும் கரணம் ஆகியவற்றை ஒரு ஜாதகர் தெரிந்து வைத்திருப்பது அவசியம் என்பதை இந்த காணொலியில் நான் வலியுறு வலியுறுத்தி கூறுகிறேன். முதலில் ஜோதிட சாஸ்திரத்தில் பஞ்ச அங்கம், அதாவது பஞ்சாங்கம், ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கம், பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விஷயங்கள் என்ன என்பதை இப்பொழுது முறையை காண்போம்.
பஞ்ச அங்கம், அதாவது ஐந்து உறுப்புகள் முறையே வாரம், திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் ஆகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். பஞ்சாங்க குறிப்பில் இருக்கும் ஐந்து பஞ்ச அங்கங்கள், ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள ஐந்து பஞ்ச அங்கங்கள் என்னவென்றால் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் ஆகும். வாரம் என்பது எல்லோரும் அறிந்ததே. ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரையுள்ள ஏழு வாரங்கள், அதாவது ஏழு கிழமைகள் ஆகும். இதுவை ஒரு வாரம் என்று கூறுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக திதி என்பது அமாவாசை முதல் பௌர்ணமி வரை சந்திரன் வளரும் வளர் திதிகள், வளர்ப்பிறை திதிகளாக பௌர் பதினைந்து திதிகளும், அதற்கு அடுத்தபடியாக அமாவாசை முதல் சந்திரன் தேய்ந்து தேய்பிறையாக வரும் பதினைந்து திதிகள் சேர்த்து மொத்தம் முப்பது திதிகளாக வருகின்றன. அதற் அதற்கு அடுத்தபடியாக திதிகளின் பெயர்கள் முறையே வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் முதல் திதி பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி. முடிவில் அமாவாசை தேய்பிறை என்றால் அமாவாசையாகவும், வளர்ப்பிறை என்றால் பௌர்ணமி திதியிலும் முடிவுறும். ஆக மொத்தம் முப்பது நாட்கள் வளர் திதி பதினைந்தும் தேய்பிறை சதி திதி பதினைந்துமாக மொத்தம் முப்பது திதியாக வருகின்றன. அதாவது அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன் நிற்கும் இடத்தை அதன் அதன் எந்த நட்சத்திரத்தின் பின் நிற்கிறது என்பதை பொறுத்து நட்சத்திரம் வருகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. அதற்கு அடுத்தபடியாக யோகம் என்பது வானவெளியில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து சூரியனும் சந்திரனும் செல்கிற தூரத்தை குறிப்பது யோகமாகும். யோகங்கள் இருபத்தி ஏழு வகைப்படும். அவை முறையே விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், ஹர்ஷனம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், ஐந்தரம், வைத்திருதி என்று இருபத்தி ஏழு யோகங்கள் கணக்கிடப்படுகின்றன. அதற்கு அடுத்தபடியாக திதி, கரணம் இவற்றை பற்றி பார்ப்போம். திதி என்பது திதி திதியில் பாதி கரணமாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே கரணம் பதினோரு கரணமாக வருகின்றன. அவை முறையே பவம், பாலவம், கௌளவம், தைதூலம், karasai, வணிசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ் துக்கினம் என்று முறையே பதினோரு கரணங்கள் வருகின்றன. கரணம் என்பது திதியில் பாதியாகும். கரணம் என்பது பஞ்சாங்கத்தில் ஐந்தாவது அங்கமாக கரணம் வருகிறது. கரணம் என்பது திதியில் பாதி என்று ஏற்கனவே சொன்னேன். அதாவது ஒரு திதிக்கு இரண்டு கரணங்கள் ஆக கரணம் மொத்தம் பதினொன்றாக வருகிறது. கரணங்களில் இரு பிரிவுகளாக சரகரணம் என்றும் ஸ்திரகரணம் என்றும் இரு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரகரணங்கள் என்ன என்று பார்ப்போம். பவம், பாலவம், கௌளவம், தைதூலை, karasai, வனஜை மற்றும் பத்திரை அல்லது சஷ்டி இவை சரகரணங்களாக வருகின்றன. அடுத்து ஸ்திரகரணங்களாக நான்கு வருகிறது. அவை முறையே சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கினம் என்று வருகிறது. சரகரணங்கள் தொடர்ச்சியாக எட்டு முறை சுழற்சியாக மாறி மாறி வருவதால் சரகரணங்கள் என பெயர் பெற்றுள்ளன. அதாவது பவம், பாலவம், கௌளவம், தைதூலை, karasai, வனஜை, பத்திரை என தொடர்ச்சியாக வந்து மீண்டும் முதல் தொடங்கி பத்திரை வரை எட்டு முறை சுற்றி சுற்றி வருவதால் இவற்றை சரகரணங்கள் என்று பெயரிடப்பட்டுள்ளன. ஸ்திரகரணங்கள் என்பது அமாவாசை ஒட்டிய நாளில் மட்டுமே நடப்பில் இருக்கும். அதாவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தியின் இரண்டாம் பாகத்தில் சகுனி கரணமும் அமாவாசை திதியும் அன்று சதுஷ்பாதம் அல்லது நாகவம் இரண்டு கரணங்களும் பிரதமை திதியின் முதல் பாகம் கிம்ஸ்துகுணம் கரணம் நடப்பில் இருக்கும். இப்படியாக சுக்ல பிரதமையில் முதல் கரணம் கிம்ஸ் துக்குணமாகவும் இரண்டாவது கரணம் பவமாகவும் வரும். சுக்ல பிரத சுக்லபட்ச துவிதியில் முதல் கரணம் பாலவமாகவும் இரண்டாவது கரணம் கௌலவமாகவும் வருகிறது. சுக்லபட்ச திருதியை தைதூலை கரணம் முதல் கரணமாகவும் karasai கரணம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்ல சதுர்த்தியில் முதல் கரணமாக வனசையும் இரண்டாவது கரணமாக பத்ரையும் வருகிறது. சுக்ல பஞ்சமி அன்று முதல் கரணமாக பலம் பவ கரணமும் இரண்டாவது கரணமாக பாலவமும் வருகிறது. சுக்ல சஷ்டி அன்று முதல் கரணமாக கௌளவம் வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக தைதூலை வருகிறது. சுக்ல சப்தமி அன்று karasai கரணம் முதல் கரணமாகவும் வனஜை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்குல அஷ்டமி அன்று பத்திரை கரணம் முதல் கரணமாகவும் பவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்குல நவமி அன்று பாலவம் முதல் கரணமாகவும் கௌளவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்குல தசமி அன்று தைதூலை முதல் கரணமாகவும் karasai இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்லபட்ச ஏகாதசி அன்று வனஜை முதல் கரணமாகவும் பத்தரை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்லபட்ச துவாதசி அன்று பவம் முதல் கரணமாகவும் பாலவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்லபட்ச திரையோதசி அன்று கௌளவம் முதல் கரணமாகவும் தைதூலை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்லபட்ச சதுர்த்தி அன்று karasai முதல் கரணமாகவும் வனசை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. பௌர்ணமி பத்திரை கரணம் முதல் கரணமாகவும் பவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. இப்பொழுது தேய்பிறை வரிசையில் கிருஷ்ணபட்ச பிரதமையில் பாலவம் முதல் கரணமாகவும் கௌளவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச துவிதியை அன்று தைதூலை முதல் கரணமாகவும் karasai இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. சுக்லபட்ச திருதியையில் முதலில் வனசை கரணமும் பத்திரை கரணம் இரண்டாவதாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச சதுர்த்தியில் பவம் முதல் கரணமாகவும் பாலவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச பஞ்சமி அன்று கௌளவம் முதல் கரணமாகவும் தைதூலை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச சஷ்டியில் karasai முதல் கரணமாகவும் வனசை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச சப்தமியில் பத்திரை முதல் கரணமாகவும் பவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச அஷ்டமியில் பாலவம் முதல் கரணமாகவும் கௌளவம் இரண்டாவதாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச நவமி திதியில் தைதூலை கரணம் முதல் கரணமாகவும் karasai இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச தசமி திதியில் வனசை முதல் கரணமாகவும் பத்திரை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியில் பவம் முதல் கரணமாகவும் பாலவம் இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச துவாதசியில் கௌளவம் முதல் கரணமாகவும் தைதூலை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச திரையோதசி திதியில் karasai முதல் கரணமாகவும் வனசை இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் பத்திரை கரணம் முதல் கரணமாகவும் சகுனி இரண்டாவது கரணமாகவும் வருகிறது. கடைசியாக தேய்பிறையில் அமாவாசை அன்று வரும் திதியில் சதுஷ்பாதம் முதல் திதியாகவும் நாகவம் இரண்டாவது திதியாகவும் வருகிறது. இப்படியாக சுப அசுப கரணங்கள் மாறி மாறி வருகின்றன. இந்த கரணங்களை ஜாதகர் வாழ்வில் எப்படி பயன்படுத்த வேண்டும், ஏன் பயன்படுத்த வேண்டும் என்பது சொல் விளக்குவதே இந்த காணொலியின் பிரதான நோக்கமாகும். முதலில் கரணங்களுக்கு கரணங்கள் பதினோரு கரணங்கள் என்று பார்த்தோம். அவற்றிற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் விலங்குகள், புழுக்கள் மற்றும் பறவைகள் இப்படியாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒரு மிருகம், ஒரு பறவை அல்லது புழு போன்றவை அறிமு உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றை வைத்து நாம் நம்முடைய வேலை அமைப்பு, நம்முடைய உத்தியோகம், நாம் செயல்படும் விதம் ஆகியவற்றை இந்த கரணங்கள் நாம் ஒரு ஜாதகர் பிறந்த எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறார் என்பதை ஜாதக குறிப்பிலிருந்து எடுத்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த கரணங்களுக்கு எதிரே குடி அந்த கரணங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் விலங்கோ அல்லது பறவையோ புழுவோ எது என்று தெரிந்து கொண்டு அதை நாம் முழுவதும் நன்றாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நம்முடைய உத்தியோகம், வேலை செய்யும் இடம், நம்முடைய உத்தியோகத்தின் வளர்ச்சி, அமைப்பு, தொழில் சிரத்தை, தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றையெல்லாம் கரணநாதன் மற்றும் கரணத்தின் கரணத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள விலங்கினம் ஆகியவற்றை கொண்டு அறிந்து கொள்ளலாம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் பதினோரு கரணங்கள் ஏற்கனவே கூறினேன், மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். கரணங்கள் வரிசையாக பவம், பாலவம், கௌளவம், தைதூலை, karasai, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கினம் என்று பதினோரு கரணங்கள் உள்ளன. அவற்றிற்கு முறையே இப்பொழுது விலங்குகள் பவகரணத்திற்கு சிங்கம் விலங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பாலவ கரணத்திற்கு பாலவம், அவற்றிற்கு புலி உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கரணமாக கௌலவம் வருகிறது. அதற்கு விலங்கினமாக பன்றி உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. நான்காவதாக தைதூலை கரணம், அவற்றிற்கு கழுதை விலங்கினமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்தாவது கரணம் karasai, அதற்கு யானை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறாவது கரணம் வனசை, அதற்கு விலங்காக எருது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏழாவது கரணமாக பத்திரை வருகிறது, அது கோழி உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. எட்டாவது கரணமாக சகுனி வருகிறது, அதற்கு கூகை, அதாவது கூகை என்றால் ஆந்தை என்று பொருள். ஒன்பதாவது கரணத்திற்கு சதுஷ்பாதம் என்று பெயர், அதற்கு விலங்காக நாய் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பத்தாவது கரணம் நாகவம், அதற்கு விலங்காக குதிரை உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. கடைசியாக பதினோராவது கரணம் கிம்ஸ் துக்கினம், அதற்கு புழு உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இப்படியாக பதினோரு கரணங்களுக்கு பதினோரு விலங்கினங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்படியாக ஒரு ஜாதகர் தன்னுடைய தான் பிறந்த கிழமை, திதி, வாரம், யோகம், நட்சத்திரம் இப்படியான பஞ்ச அங்கங்களை தெரிந்து கொண்டு அவர் அவர் தம்முடைய வாழ்வில் பிறந்த பஞ்ச அங்கங்களின் அடிப்படையில் அவர் பிறந்த வாரத்தில் அவர் விரதம் இருப்பதாலும், பிறந்த திதியில் அவர் பொருள் ஈட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதாலும், நட்சத்திரத்திற்கன்று அவர்களுக்கு அவர்களுக்கு குறிப்பிடப்பட்டுள்ள கோயில்களுக்கு சென்று அவர் தான தர்மங்கள் செய்வதாலும், கரணம், திதி ஆகியவற்றில் திதியில் பணம் வருவாய்க்கான ஈட்டுதலுக்கு முயற்சி செய்வதும், கரணத்தன்று அவருக்கு அவர் பிறந்த கரணத்திற்கு ஏற்ப கொடுக்கப்பட்டிருக்கும் விலங்குக்கேற்ப தன்மைக்கேற்ப அவர் அந்த கரணநாதனை அவர் அறிந்து கொண்டு அதற்கேற்று அவர் அந்த கரணநாதனின் தெய்வம், கோயில், தான தர்ம பொருட்கள் ஆகியவற்றையெல்லாம் செய்வதால் அவர் வாழ்வில் மேலும் சிறக்க முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். ஒருவர் பிறந்த யோகத்தை கொண்டு அவருடைய வாழ்வின் முறையை தெரிந்து கொள்ளலாம் என்றும், ஒருவருடைய பிறந்த கரணத்தை கொண்டு அவருடைய தொழில் முறையை, தொழில் அடிப்படையை தெரிந்து கொள்ளலாம் என்பது இந்த காணொலியின் நோக்கமாகும். மேலும் இந்த பஞ்ச அங்கங்களில் ஜாதகர் பிறந்த நட்சத்திரத்தன்று, அதாவது ஒரு ஜாதகர் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அந்த நட்சத்திரத்தன்று அவர் விரதம் இருப்பாரே ஆனால் அவருடைய ஜென்ம பாவங்கள் குறைந்து வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் ஏற்பட ஏற்படுவதை காண முடியும். ஜாதக ரீதியான பலன்கள் நல்ல கெடு பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் ஏற்படுவதை காணலாம். மேலும் ஒரு முறை கூறுகிறேன், ஜாதகர் பிறந்த நட்சத்திரத்திற்கன்று விரதமிருந்து கோயிலுக்கு சென்று தான தர்மங்கள் செய்வதால் அவருடைய ஜென்ம பாவங்கள் விலகி கிரகங்களினால் ஏற்படும் கஷ்டங்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும் என்பது வலிவாகவும் நல்ல உதாரணமாகவும் இதை நான் கூறுகிறேன். அடுத்தபடியாக ஜாதகர் பிறந்த திதியில் விரதம் இருந்தால் வாழ்வில் பொருளாதாரம் ஏற்றம் காண முடியும். இதையே முன் முன்பும் ஒரு முறை கூறினேன். திதியில் பொருள் ஈட்டுவதற்கான ரகசியங்கள் உள்ளன என்று கூறுகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் பஞ்ச அங்கங்களில் ஒவ்வொரு அங்கத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. இதையே நான் மீண்டும் கூறுகிறேன். நட்சத்திரத்தன்று விரதமிருந்து கோயிலுக்கு சென்று தான தர்மம் செய்வதால் ஜென்ம பாவம் விலகி நன்மை ஏற்படும். ஜாதகர் பிறந்த திதியில் பொருளாதாரத்திற்கான முயற்சிகள் செய்வதால் லாபங்கள் ஏற்படும், பொருள் விருத்தி அடைய முடியும், குடும்பம் சுபிட்சம் அடையும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன். அடுத்து ஜாதகர் பிறந்த யோகம் எது என்று தெரிந்து கொண்டு அன்று கோயிலுக்கு சென்று தெய்வ வழிபாடு, விரதம், தான தர்மங்கள் செய்வதால் ஜாதகருக்கு இருக்கும் வியாதிகள் பூரண குணம் பெற்று நல்ல சுக வாழ்வு, நீடித்த ஆயுள் பெறுவார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஜாதகர் பிறந்த கரணத்தில் இருந்தால் அவர் ஈடுபடும் காரியங்களில் வெற்றியும் மேலும் மேலும் வாழ்வில் தொழில் முறையான வியாபார ரீதியான முன்னேற்றங்கள் காண்பார். இந்த காணொலியின் இந்த காணொலி கரணத்தை பற்றியது. கரணத்தில் ஒருவர் பிறந்த கரணத்தில் ஜாதகர் விரதம் இருந்தால் அவர் எல்லா காரியங்களிலும் எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி கண்டு வாழ்வில் சுபீட்சம் அடைவார் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். அடுத்து பிறந்த ஒருவர் ஜாதகர் பிறந்த கிழமையில், அதாவது வாரத்தில் இருந்தால் எல்லாவித கண்டங்களில் இருந்தும் தப்பிக்கலாம். ஒருவர் பிறந்த கிழமை, ஒரு ஜாதகர் பிறந்த கிழமை ஜாதக குறிப்பில் இருக்கும். இந்த ப ஐந்து குறிப்புகளும் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இருக்கும். தி அதாவது ஜென்ம நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் மற்றும் வாரம், இவை ஐந்தும் பஞ்சாங்கங்கள். இவற்றை ஜாதக குறிப்புகளில் எல்லோரும் முதல் பக்கத்திலேயே காண முடியும். இதை தெரிந்து கொண்டு வைத்திருப்பது மிக மிக அவசியம். கடைசியாக மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஜாதகர் பிறந்த கிழமை அன்று கோயிலுக்கு சென்று தான தர்மம் செய்து வழிபட்டு வருவதால் அவருக்கு வாழ்வில் ஏற்படும் கண்டங்களில் இருந்து தப்பிக்கலாம், கெடுபலன்களிலிருந்து தப்பிக்கலாம், கிரக தோஷங்கள் விலகி நன்மை ஏற்படும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். இனி ஒவ்வொரு இந்த இந்த காணொலி கரணம் பற்றியது. பஞ்ச அங்கங்களில் கரணம் பற்றிய ஒரு காணொலி ஆகும். ஏற்கனவே என்னுடைய பழைய காணொலிகளில் திருமணம், வேலை வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், யோக பாக்கியங்கள், வீடு மனை பாக்கியம், வண்டி யோகன வாகன வாகன பாக்கியங்கள், இப்படியாக பல உபயோகப்படும்படியான ஜாதகருக்கு, ஒவ்வொரு ஜாதகருக்கு வாழ்வில் உபயோகப்படும்படியான தலைப்புகளில் கூறியிருக்கிறேன். இவற்றை இந்த கரணத்தோடு இணைத்து இந்த பஞ்ச அங்கங்களில் க ஜோ ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ள பஞ்ச அங்கங்களின் அடிப்படையில் கரணத்தை உபயோகித்து ஒருவருடைய வாழ்வில் வேலை வாய்ப்பு, படிப்பு, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாடு பயணம், வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை வாய்ப்பு, பொருளாதார மேன்மை, லாபங்கள், சுக சௌரியங்கள், இப்படியாக வீடு, வண்டி, வாகனம், சுக சௌரியங்கள், பணப்புழக்கங்கள், மேலும் மேலும் லாபங்கள் இப்படியாக ஏற்பட இந்த பஞ்ச அங்கங்களின் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள உத்திகளை கையாண்டு இதில் இந்த இந்த காணொலியில் கரணத்தை பற்றி முழுவதும் பேச இருக்கிறேன். பதினோரு கரணங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளன. அதற்கு கரணங்களுக்கு பதினோரு விலங்குகள், ப பறவை, விலங்கு, புழு இப்படியாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றின் தன்மையையும் அதற்கான தெய்வத்தையும் இந்த காணொலியில் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து வரும் காணொலியில் கூறலாம் என்று இருக்கிறேன். முதலில் இந்த காணொலியில் பவகரணம் பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் அடுத்தடுத்து இந்த காணொலியும் நான் ஏற்கனவே கூறியுள்ள கால் காணொலியில் திருமணம், வேலை வாய்ப்பு, வெளிநாடு, ஆரோக்கியம், பண சம்பாத்தியத்திற்கான வழிகள், அமத்தியக்காரனால் ஏற்படும் தொழில் தொழில் முறை, தொழில் அடி அவர்களுடைய தொழில் எப்படி இருக்கும் என்பது, யோகங்கள் எப்படி வேலை செய்யும் என்பது நான் ஏற்கனவே என்னுடைய பல காணொலியில் நான் விரிவாக விவரித்துள்ளேன். அந்த காணொலியில் காணொலியை சிருஷ்டி ஜோதிடத்தை மீண்டும் ஒரு முறை நீங்கள் கண்டு இந்த கரணத்தையும் உப கரணம், கர்ணநாதன், கர்ண தெய்வம், கண கரணத்திற்கான தான தர்மங்கள் என்ன என்று தெரிந்து கொண்டு அதை உபயோகிப்பதால் உங்களுடைய வாழ்வில் ஜாதக ரீதியாக வரும் கெட்ட பலன்கள் குறைத்தும் நல்ல பலன்களை நீங்களே அதிகரித்தும் வாழ்வில் சுபீட்சம் கண்டு மேலும் முன்னேற்றம் காணலாம் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். இதையே இந்த காணொலியில் ஒவ்வொன்று ஒவ்வொரு கரணத்திற்கான விளக்கங்களும் இனி அடுத்து வரும் காணொலியில் கொடுக்கலாம், பேசலாம் என்று இருக்கிறேன். முதலில் இந்த பவகரணத்தை பற்றி பார்ப்போம். வணக்கம். கரண வரிசையில் மொத்தம் ஜோதிட சாஸ்திரத்தில் பதினோரு கரணங்கள் கூறப்பட்டுள்ளன. இவற்றில் ஐந்தாவது கரணமாக karasai கரணம் வருகிறது. எனவே ஜாதகர் ஜாதக குறிப்பில் முதல் பக்கத்தில் இருக்கும் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவற்றை ஒவ்வொரு ஜாதகரும் தெரிந்து வைத்திருப்பது அவசியம். அதன் அடிப்படையில் அந்த ஜாதகர் கரச karasai என்று சொல்லக்கூடிய கரணத்தில் பிறந்திருப்பே பிறந்திருப்பார் ஆகில் அவர் அந்த மாதங்களில் வரும் karasai கரண தேதியை குறித்து வைத்துக்கொண்டு கரணத்திற்கான கோயில்கள், அதாவது கரண தேவதை என்னவென்றால் பூமி காரகன் ஈசானன், அதாவது பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் இருக்கும் ஸ்தலங்களுக்கு செல்வது. எனவே karasai கரணத்தில் பிறந்த ஜாதகர் karasai தேவதை அதிதேவதை தெய்வமான சிவபெருமான் பார்வதியுடன் காட்சியளிக்கும் கோயில்களுக்கு சென்றும் ஈசானனன் என்று சொல்லக்கூடிய தேவதையை வணங்கியும் வரும் பட்சத்தில் அவருக்கு கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகி அவர் கரணம் காரிய சித்தி என்று ஜோதிட சாஸ்திரத்தில் இயம்பியுள்ளபடி அவர் வாழ்வில் கிரகதோஷங்கள் விலகி கிரகங்களினால் ஏற்படும் நன்மைகள் பெருக்கியும் அவர் வாழ்வில் சுபீட்சம், லாபம், குடும்ப சௌகரியம், மேல் படிப்பு, ஆரோக்கியம், வெளிநாடு வேலை, வெளிநாட்டு உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வண்டி வாகன சுகங்கள், வீடு, நிலபுல சுகங்கள், சௌரியங்கள், சௌகரியங்கள், இப்படியாக அந்த ஜாதகருக்கு தேவையானவற்றை அவர் மேலும் மேலும் பெருக்கியும் சிறப்பாக வாழ முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். எனவே ஜாதகர் karasai கரணத்தில் பிறந்திருந்தார் ஆனால் அவர் இந்த கரண தேவதையான சிவபெருமான் கோயிலுக்கு செல்வதும், பிரதோஷ கால வழிபாடு செய்வதும், சிவன் கோயில் பார்வதி தாயார் சிவன் பெருமான் இணைந்துள்ள கோயில் சன்னதிகளுக்கு சென்று அர்ச்சனை செய்வதும், தான தர்மங்கள் வேள்வி ஹோமங்கள் வளர்ப்பதும், நன்மை பல செய்வதும், வஸ்திர தானங்கள் கொடுப்பதாலும், படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி உதவி, இப்படியாக பல வகை தர்மங்கள் செய்வதால் அவர் கிரகதோஷங்கள் விலகி கரணம் காரிய சித்தி என்ற ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் அவருக்கு வாழ்வில் கிரகதோஷங்கள் விலகி கிரகங்கள் நன்மை பயக்கும் வழியில் அவருக்கு செயல்படும் என்பதே இந்த கரணம் காரிய சித்தி என்ற ஜோதிட தகவல் ஆகும். எனவே கர karasai கரணத்தில் பிறந்தவர்களுக்கு karasai கரணத்தின் விலங்காக யானை சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், கரச karasai கரணத்தின் விலங்கு யானை ஆகும். எனவே யானைக்கு நீங்கள் உணவுப் பொருட்கள் அளிப்பதாலும், யானைக்கு நன்மைகள் செய்வதாலும், யானைக்கு வேண்டியவற்றை வாங்கி கொடுப்பதாலும் மேலும் மேலும் இந்த karasai கரணத்தில் பிறந்தவர்கள் கிரகதோஷங்கள் விலகி நன்மைகள் அநேகம் பெறுவர் என்பதே இந்த காணொலி வாயிலாக நான் சொல்ல வரும் கருத்தாகும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள கரணம் காரிய சித்தி என்ற பழமொழிக்கு அடையாளம், உதாரணம், உண்மை விளக்கம் ஆகும். நன்றி, வணக்கம்.
ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यस्य राहवे केतवे नमः। ॐ।